ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் கார்களுக்கு சுங்கச்சாவடி பாஸ் அறிமுகம் செய்ய மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் கார்களுக்கு சுங்கச்சாவடி பாஸ் அறிமுகம் படுத்தப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் கார்களுக்கு சுங்கச்சாவடி பாஸ் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்திருக்கிறார். விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, அமைச்சர் நிதின் கட்கரி என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
மத்திய போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தன்னுடைய twitter பக்கங்கள்ல வந்து ஒரு மிக முக்கியமான செய்தியை வந்து அறிவித்திருக்கிறார். வரக்கூடிய ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலிருந்து, அதாவது வருடத்திற்கு 3000 ரூபாய் கட்டணமாக செலுத்தி அந்த டோல்கேட் பாஸை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதன் மூலமாக 200 முறை வந்து அந்த டோல்கேட்டை வந்து நம்ம பாஸ் பண்ணி போறோம் அப்படின்னா அதற்கான ஒரு மிக முக்கியமான நடைமுறையானது வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலிருந்து தொடங்கப்படுவதாக குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பிட்டு ராஜ்மார்க் யாத்ரா செயலி, அதே போல தேசிய போக்குவரத்து ஆணையத்தினுடைய website உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து, பல்வேறு தளங்களிலிருந்து இந்த பிரத்யேகமான விஷயங்களை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல தனியார் வாகனங்கள், கார்கள், ஜீப்புகள் மற்றும் வேன்கள் போன்றவற்றை வணிக ரீதியாக பயன்படுத்தக்கூடிய தனியார் வாகனங்களுக்காக இது பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறதாகவும், அதே போல் நெடுஞ்சாலை பயணத்தை வந்து எந்த விதமான தொந்தரவுகள் இல்லாமல் தடையின்றி செலவுகள் குறைவாகவும் வந்து மாற்றுவதே இந்த திட்டத்தினுடைய ஒரு மிக முக்கியமான நோக்கம் என்று நிதின் கட்கரி தன்னுடைய twitter பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறார். குறிப்பிட்டு இந்த ஃபாஸ்டாக் போன்ற செயலிகள் வந்ததுக்கு பிறகாக நீண்ட நேரம் வந்து அதிகப்படியான வாகனங்கள் வந்து நிற்பதாகவும், அது தொடர்பான பல்வேறு குளறுபடிகள், பல்வேறு விமர்சனங்கள் வந்து எழுந்து வரக்கூடிய நிலையில ஒரு மிக முக்கியமான புதிய திட்டத்தை தற்போது மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இது நடைமுறை வந்ததுக்கு பிறகாக இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாத்தையும் வந்து களையப்பட்டு அடுத்தடுத்த கட்டங்கள்ல இது வந்து சரியான முறையில் வந்து அமல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த திட்டத்தினுடைய வரவேற்பை பொறுத்து இது அடுத்தடுத்த கட்டங்கள்ல அமல்படுத்துறதுக்கான ஒரு வேலையை மத்திய அரசு செய்ய போவதாகவும் வந்து நிதின் கட்கரி குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.